ரசிக்கிறாங்கன்னா ஏன் ரச காத்தே நாங்க சுவாசிக்கிறோம் அவருடைய காத்த அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும் எங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்க இருபது வருஷம் கழிச்சு வந்து இது ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருக்குது உண்மையாவே எல்லாருக்கும் இந்த நேரத்துல தோழர்களுக்கும் ரசிகர்களுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தளபதியினாலே வெற்றி தானே தமிழக வெற்றி கழகம் மக்கள் மத்தியில அதற்கு காரணம் தளபதி விஜய் அப்படிங்கற ஒரு பெயர் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க அவர் பாலிடிக்ஸ்க்கு வந்துருவாரு அப்படின்னு சதன்படியே அவரும் அறிவிச்சிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் களத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிப்பட்ட இந்த தான் அந்த இயக்கம் இப்ப கட்சியா மாறினதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய உதவிகளை மக்களுக்காக பண்ணிட்டு வர்றாங்க அது மட்டும் இல்லாம அந்த கட்சியை சார்ந்த யாரு வீட்டுல என்ன பங்கன்னாலும் அந்த கட்சியை சேர்ந்த ஆட்கள் முன்னாடி வந்து நிக்கிறாங்க அந்த வகையில தான் அந்த கட்சியினுடைய உறுப்பினர் ஒருத்தருடைய வீட்டுல விசேஷம் அந்த விசேஷத்துக்கு அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் செயலாளர் விசயானந்தவர்களை நேர்ல வந்து அவருடைய வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறாரு அவர் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் மத்தியில் மத்தியில மிகப்ப வரவேற்பு

எல்லாருக்கும் இந்த நேரத்தில் தோழர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகள் தொண்டர்கள் அணி தலைவர் எல்லோருக்குமே இந்த நேரத்தில் நான் வந்து தளபதி சார்பாக அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ரசிகர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தோழர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவிச்சேன் கோட்டு பாட்டு எல்லாம் வந்திருக்கு மக்கள் வந்து பாட்டை வந்து ரச்சிக்கிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு பாட்டு எப்படி சார் எங்க மக்களே ஏன் ரசிக்கிறாங்கன்னா கூடையே அதை காத்தே நாங்க சுவாசிக்கிறோம் அவருடைய காத்த அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும் எங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றது நீங்க வந்து அவருக்கு ஐம்பது வயசு வரப்போன்னு சொல்றாங்க ஆனா பார்த்தா அப்படி தெரிய முடியுது சார் எப்பயுமே அவரு தளபதி